வணக்கம் Thanga Tamil யூடியூப் சேனல். இது என்னென்னு பார்த்தீங்களா? காடு பூரா சுரக்கா. சுரக்கா விற்க வே விற்கிறதுக்கு விலை இல்லாமல் ரெண்டு ரூபாய்க்கும் மூணு ரூபாய்க்கும் பெட்ரோல் கூட கட்டலை. அதனால பாருங்கள், சுரக்காய் காடு பூரா காயுது பாருங்கள். சுரக்காய் பிடுங்காமல் காஞ்சே போச்சு. இங்க பாருங்கள், காடு பூரா பாருங்கள் பாருங்கள். இதுதான் விவசாயியோட நிலைமை. பார்த்தீங்களா? சுரக்காயை பாருங்கள், காடு பூரா போச்சு, காடு பூரா போச்சு. பார்த்தீங்களா? இதுதான் விவசாயியோட நிலைமை. காடு பூரா சுரைக்காய் கிடக்குது, விலை இல்லை, என்ன பண்ணுறது? இதுதான் விவசாயியோட நிலைமை. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக காடு பூரா சுரைக்காய் இருக்குது. ரெண்டு ரூபாய்க்கும் மூணு ரூபாய்க்கும் ஒரு ரூபாய்க்கும் கேட்டால் அந்த காயை எப்படி பிடுங்கி கொண்டு போய் நம்ம கடையில் கொண்டு போய் கொடுக்குறது? கமிஷன் கடைக்கு போகிறதுக்கெல்லாம் கையில் இருந்து தான் போட்டு கமிஷன் கடைக்கு அனுப்புகிற மாதிரி இருக்குது. இதுதான் விவசாயியோட நிலைமை. Thanga Tamil யூடியூப் சேனல் பாருங்கள், காடு பூரா சுரக்காய் கிடக்குறது பாருங்கள். இதுதான் விவசாயியோட நிலைமை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த விவசாயத்தினால நம் சுரக்காய் விவசாயம் பண்ணுறதுனால விவசாயி எந்த அளவுக்கு நட்டப்பட்டிருக்குன்னு பாருங்கள். காடு பூரா சுரக்காய் கிடக்குது பாருங்கள். விலை இல்லாமல் கடைசியில் காட்டிலே ஒடிக்காமல் போச்சு. எவ்வளோ நட்டம் பாருங்கள். இதுதான் இன்றைய விவசாயியோட நிலைமை.